வணக்கம் தோழர்களே. அடுத்தடுத்த அடி வாங்கி vijay நொந்து நூடுல்ஸா போயிருக்காரு. விஜயினுடைய தொடநடுங்கித்தனம் அம்பலப்பட்டு இருக்குங்க. விஜயினுடைய அப்பட்டமான நாடகம் தோலுரிக்கப்பட்டிருக்குங்க. அடுத்தடுத்து வீடியோக்கள் வெளியாகி அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குங்க நமக்கு. அதுலயும் பெண்கள் பாலியலாக சுரண்டப்பட்டிருக்காங்க. விஜயோடைய கரூர் கூட்டத்துக்குள்ள தண்ணிய போட்டுட்டு வந்து அங்க ஒரு கூட்டம் சுரண்டி இருக்கு. இதை தாண்டி vijay 41 குடும்பங்களை நேற்று சந்திக்கிறதா மாமல்லபுரத்துல 5 ஸ்டார் ஹோட்டல்ல சந்திச்சார் இல்லையா, அவர்களை மூளைச்சலவை செய்து சாட்சிகளை கலைத்திருக்கிறார். சாட்சிகளை கலைச்சிருக்காரு. சிபிஐ வழக்கு இருக்கு, சாட்சிகளை கலைச்சிருக்காரு. அது காரணத்தை நான் பின்னாடி சொல்றேன். இதை தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா ஒரே போல ஒரே மாதிரியா வெளியே வந்து மக்கள் பேசுறாங்க. இது பேர் அதிர்ச்சியை நமக்கு உண்டாக்குது. அதெல்லாம் தாண்டி நீதிமன்றத்துல இவ்வளோ பெரிய பூசணிக்காயை தூக்கி சோத்துக்குள்ள மறைச்சு சிக்கி இருக்கு இந்த கும்பல். என்ன நடந்துச்சுங்க உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. எல்லா பொய்களையும் மொத்தமாக கட்டவிழ்த்து விடுகிற ஒரு மோசமான அரசியலை செய்கிற கும்பல் யார் அப்படின்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழக கும்பலா இருக்கு, vijay கட்சியா இருக்கு. எளிமையா ஈஸியா ஒரு பொய்யை பாஜக கும்பலை விட நேக்கா பரப்புறது இவங்களுக்கு கை வந்திருக்குன்னா பாருங்க. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலவே அச்சுறுத்துகிற கும்பல். நீங்க திரும்ப திரும்ப நேத்து போய் சந்திச்சவங்களும் சரிதான், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் சொல்லிட்டு சம்பவம் செஞ்சுட்டு ஓடிடுவாங்கன்னு அண்ணன் சொன்னார்ல, அந்த சம்பவம் செஞ்சுட்டு ஓடுற இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்ற பேர்ல சமூக வலைத்தளங்கள்ல வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு கிறுக்குத்தனமா உளறிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கிறுக்குத்தனமா உளறிட்டு இருக்கிற அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த கூட்டம் ஒரு கேள்வியை முன்வைக்குது. அது என்ன கேள்வி? அண்ணன் போய் எழுதி கொடுத்தாருங்க, பர்மிஷன் கேட்டு எழுதி கொடுத்தாரு. ஆனா போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, அரசு பர்மிஷன் கொடுக்கல, அதனாலதான் பனையூருக்கே வர வச்சுட்டாரு நம்ம பண்ணையாருன்றாங்க. சரி, பர்மிஷன் எழுதி கொடுத்தல, யார் எழுதி கொடுத்தா, யாருகிட்ட கொடுத்தீங்க, எங்க அதோடைய காப்பி காட்டுங்க, காட்டுங்க. நீங்க தான் யோகியனாச்சு, எழுதி கொடுத்துருக்கீங்கல்ல, அரசு மறுத்திருக்குல, ஆதாரத்தை கொடு, நீ எழுதி கொடுத்ததவாது கொடு. ஒரு பயல்ட்டையும் இல்ல. வேற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க சத்திரத்துக்கு காசு கொடுத்தோம், காசை வாங்கிட்டு உடனே திரும்ப சாயந்தரம் கூப்பிட்டு கொடுத்துடுறாங்க, நெருக்கடி, அரசு நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன குழந்தைங்களாங்க? தமிழ்நாட்டினுடைய அரசியல் தெரியாத குழந்தைங்களா? உங்களுக்கு தான் அதிமுக முழு மூச்சா இறங்கி கொடி பறக்குதா, பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்னு எடப்பாடியார் சொல்றாரு. இன்னொரு பக்கம் தமிழிசை தொடங்கி நயினார் நாகேந்திரன் வரை அத்தனை பேரும் உங்க காலுக்கடியில கிடக்கிறதா சொல்லப்படுது.
இதெல்லாம் தாண்டி நீங்க போய் சரணாகதி அடைஞ்சிருக்கீங்க பாஜக கிட்ட, அதுவும் டெல்லி பாஜக கிட்ட. சரி, இவ்வளவு இருக்கும் போது உங்களுக்கு ஒரு மண்டபம் கொடுக்க ஆள் இல்லையா? என்னங்க, அதிமுக காரங்களே அவ்வளவு மண்டபம் வச்சிருக்காங்க அந்த ஊர்ல. அதிமுக காரனும் பிஜேபி காரனும் அவ்வளவு பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் வச்சிருக்காங்க அந்த சரௌண்டிங்ல. எந்த இடத்துல உங்களுக்கு அது கிடைக்குதோ போய் பாருங்க. இல்லங்க ஒரு ஓபன் கிரவுண்ட் எடுங்க, கிரவுண்ட் எடுத்து ஒரு விவசாய நிலத்தை எடுத்து அவ்வளத்தையும் கொட்டையை போட்டு உள்ள போய் உட்காருங்க. யார் வேணான்றா? என்ன நாடகம் நடிச்சிட்டு இருக்கீங்க? சாமானிய மக்களுக்கு தெரியாம இருக்கலாங்க, தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு மூளை இருக்கிறவங்க இருக்கோம்ல, எங்களுக்குமா தெரியாது? கரூர்ல தான் உங்க கட்சிக்காரங்க, உங்க சொந்தக்காரங்க, உங்க பார்ட்னருங்க, ஊர்பட்ட ஆளுங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டாலே 5 மண்டபத்தை புடிச்சு கொடுத்துருப்பாங்க. இதுல எதுக்கு பொய்? இது ரெண்டாவது பொய்யா? மூணாவது ஒரு பொய் நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூணாவது பொய் எப்படின்னா, நீதிமன்றத்துல போய் எங்களுக்கு முத நாள் தான் பர்மிஷன் கொடுத்தாங்க, 26ஆம் தேதி தான் பர்மிஷன் கொடுத்தாங்க, 26ஆம் தேதி பர்மிஷன் கொடுத்ததுனால எங்களுக்கு ஒரு நாள்ல எதுவுமே செய்ய முடியல, நாங்க என்ன பண்றது சார் அப்படின்னு நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஸ்டேட்மெண்ட்னு பாருங்க. டிசம்பர் 13ஆம் தேதி கொடுக்கறாங்க, டிசம்பர் 13ஆம் தேதி கொடுக்கறாங்க. அவங்க சில இடங்கள்ல கேக்குறாங்க, அந்த இடங்கள் மறுக்கப்படுது. இந்த இடங்கள்லாம் வேணாம், கூட்டம் நிக்க முடியாது, இந்த இடம் மக்களுக்கு இடையூறு ஆயிரும், இந்த இடத்துல வந்து ஆத்துக்குள்ள விழுந்துருவீங்க, அதனால வேண்டான்னு சொல்றாங்க. இப்ப 25ஆம் தேதி திரும்ப போய் கொடுக்குறாங்க. 25ஆம் தேதி கொடுத்ததை 26ஆம் தேதி ஓகே பண்ணிட்டாங்க. அதாவது 25ஆம் தேதி முத நாள் கொடுக்குறாங்க, 26ஆம் நாள் அடுத்த நாளே ஓகே பண்ணிட்டாங்க. 27ஆம் தேதி கூட்டம் நடக்குது. இதுல யார் மேலங்க தப்பு? 25ஆம் தேதி கொடுத்த இந்த குரூப் மேல தப்பா? 25ஆம் தேதி கொடுத்ததுனால 26ஆம் தேதி கொடுத்த போலீஸ் மேல தப்பா? நீதிமன்றத்துல போய் எல்லாத்தையும் மறைச்சு இப்படி கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லி உருட்டி விடுறது யார் தப்பு சொல்லுங்க? இது இவ்ளோ மோசடி. ஏங்க, 25ஆம் தேதி கொடுத்துட்டு 26ஆம் தேதி பர்மிஷன் வாங்கிட்டு 27ஆம் தேதி கூட்டம் நடத்துறது இந்த கும்பல் கொஞ்சம் கூட கூச்சப்படாம நீதிமன்றத்துல போய் இவ்வளவு பெரிய பூசணிக்காய சோத்துல மறைச்சிருக்காங்க. யாருங்க இவனுங்களாம்? உண்மையிலேயே ரொம்ப தமிழ்நாடு அரசியலவே முடிச்சு விட்டுருவானுங்க. அவ்வளவு மோசமான கூட்டம், சங்கிகளை விட மிக மோசமாக ஆபத்தான கும்பலுங்க இவங்க. இதுல நேத்து சாட்சிகளை கலைத்தார்கள் நான் சொன்னேன்ல, எப்படி வச்சுக்கா நீங்க சாட்சியை கலைச்சாங்கன்னு சொல்ல போச்சு. ஏங்க, அந்த ஊருக்கு போகலன்னா ஏன் போகலன்னு கேக்குறீங்க, மக்களை பார்க்கலன்னா ஏன் பார்க்கலன்னு கேக்குறீங்க, அப்புறம் பணம் அனுப்புனா ஏன் நேர்ல போய் கொடுக்காம இது பண்றீங்கன்னு கேக்குறீங்க, ரெண்டு பேருக்கு பணம் கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கலன்னு கேக்குறீங்க. இவ்வளவு கேள்வி கேக்குறீங்களக்கா, அப்புறம் எப்படிக்கா இவங்க சாட்சிகளை கலைச்சாங்கன்னு சொல்றீங்க?
இவங்களெல்லாம் அன்பா கூப்பிட்டு தானே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஒரு மனுஷன் நிரூபிச்சிருக்கிறாரு vijay. நீங்க இதை குறை சொல்லலாமாக்கா அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனா அங்க நடந்தது என்ன? இவங்களை எல்லாம் மொத்தமா கொண்டு போய் ஒரு ஹால்ல உட்கார வச்சு இவங்களுக்கெல்லாம் தனித்தனி அறையிலும் கொடுத்துருக்காங்க தங்க. ஒரு ஹால்ல உட்கார வச்சுக்கிட்டு இவங்களை எல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தையும் தனித்தனியாக சந்தித்தார். எனக்கு இங்கதான் டவுட்டே வருது. வந்திருக்கிறது என்ன? 35 குடும்பம் வந்திருக்கும். ஒரு குடும்பத்துல 2 பேர்லாம் செத்துருக்காங்க, சில குடும்பங்கள் வரல. எப்படி பார்த்தாலும் 35 குடும்பம் வந்திருக்கும். 35 குடும்பத்துல எப்படி எண்ணி பார்த்தாலும் ஒரு 150 பேருக்குள்ள வந்திருப்பாங்க. ஒரு பெரிய ஹால்ல அவங்கள உட்கார வச்சு அவங்களோட போய் நின்று உரையாடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது வெளிப்படைத்தன்மையா இருக்கும். அதுல சில வீடியோக்களை எடுத்து அதை நீங்களே உங்களுக்கு பிடிச்ச சேனல்ல போட்டிருக்கலாம். இந்த புதிய தலைமுறை மாதிரி போட்டு விட்டுருந்தீங்கன்னா மக்களுக்கு சில உண்மைகள் தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது, ஒருத்தர்கிட்ட பேசுனது இன்னொருத்தருக்கு தெரியாம எப்படி பாத்துக்கிட்டீங்க? உள்ள போகும்போது 2 போட்டோ கொடுத்திருக்கீங்க. அந்தந்த குடும்பத்தாருக்கு செத்து போன அந்தந்த நபர்களினுடைய போட்டோ கொடுத்து உள்ள அனுப்பியிருக்கீங்க. இது என்ன நாடகம்? இதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு ஒரு குறைந்தபட்சம் ஒரு சின்ன அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கலாம். அரசியல் கட்சிகள் அதான் செய்யும். ஆனா அப்படி ஒரு அறிக்கையை உங்ககிட்ட இருந்து வரலையே. நாலாவது, எதுக்காக செல்போனு எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு மொட்டையா உள்ள வச்சீங்க? அஞ்சாவது, எதுக்கு பத்திரிகையாளர்களை குறைந்தபட்சம் சந்திக்க அனுமதி கொடுக்கல? இது எல்லாம் விஜயின் மீது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. முதல்ல செல்போன் எல்லாத்தையும் வெளியவே வச்சுட்டாங்க. விஜயே செல்போனை எடுத்துட்டு போகலையா? எல்லா செல்போனையும் வெளியே வச்சாச்சு. பிளாங்கா உள்ள போறாங்க. செத்து போனவங்களுடைய போட்டோவை கையில கொடுத்து உள்ள போக சொல்றாங்க. அவர் ஒரு அறையில இருக்கார். ஒரு ஒரு குடும்பமா டோக்கன் சிஸ்டமா கூப்பிடுறாங்க. ஒரு ஒரு குடும்பமா போறாங்க. 20ல இருந்து 25 நிமிஷம் அந்த குடும்பத்தோட பேசுறாரு. உள்ள போன உடனே அந்த போட்டோவை வாங்கி வச்சுக்கிட்டு கட்டி பிடிச்சு அழுது கதறு கதறு கதறது. இது செத்த குடும்பத்தாட்கள் கதறினதை விட கூடுதல் கதற நடிப்பு இப்படித்தானே இருக்கும். கதறல பார்த்தோன்னே இவங்கெல்லாம் கதறது. இதே டிராமாவை பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்த போனவங்க அத்தனை பேரும் சொன்ன விஷயங்கள் ஒரே மாதிரியாக இருக்கு. நீங்க சிபிஐ கிட்ட வழக்கு போயிருக்குங்க. சிபிஐ கிட்ட வழக்கு போகும்போது மொத்தமா நீங்க கூப்பிட்டு மொத்தமா பேசி மொத்தமா முடிச்சு விட்டுருந்தீங்கன்னா இவ்வளவு சந்தேகம் வராது. தனித்தனியா கூப்பிட்டு செத்தவங்களுடைய புகைப்படத்தை கொடுத்து செல்போனை மறைச்சு வச்சு நீங்க எல்லா வேலையும் பாத்தீங்கன்னா இதுக்குள்ள ஏதோ நடந்திருக்குன்ற ஒரு விஷயம் அம்பலப்படுது. அதை தாண்டி சந்திச்சுட்டு வெளியே வந்தாங்கல்ல, எப்படிங்க தனித்தனியா சந்திச்சவங்க ஒரே மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க? அப்ப உள்ள நீங்க என்ன பிராக்டிஸ் கொடுத்தீங்க, என்ன உளவியலை கட்டமைச்சீங்க, அததான் கேள்வி. அப்ப தனித்தனியா போனவங்க என்ன பேசுறாங்கன்னா, ஒரு செட்டு பாடிகார்ட் கூட இல்லைங்க, ஒரு பாதுகாவலர், ஒரு கூர்க்கா கூட இல்லைங்க அவர்கிட்ட செல்போன் கூட இல்லைங்க. தனியா உட்கார்ந்து இருந்தாரு ஒரு ரூம்ல. நாங்கெல்லாம் போய் அடிச்சிருந்தா கூட கேக்குறதுக்கு நாதி இல்லைங்க. இது எப்படிங்க ஒரே மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க? சொல்ல முடியுமா? ஒருத்தரை சந்திக்கும் போது, தனித்தனியா சந்திக்கும் போது ஒரு ஒருத்தருங்களுக்கும் ஒரு ஒரு உளவியல் இருக்கும், ஒரு ஒரு மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணிருப்பாங்க. ஆனா எப்படி வெளியே வந்து இந்த சென்டென்ஸ ஒரே மாதிரி சொன்னாங்க?
அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? சொல்லி கொடுத்தீங்களா? இப்படிதான் வெளியே போய் பேசணும்னு சொன்னீங்களா? இல்ல இப்படித்தான் ரியாக்ட் பண்ணணும்னு சொன்னீங்களா? அதுல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. ஆளு பாக்குறதுக்கு கிறுக்க நாட்டம் ஆயிட்டாருங்க, ஆளு மெலிஞ்சு போய் இழைச்சிட்டாருங்க. எங்க ஊர் பக்கம் எல்லாம் இழைச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க, நம்ம மெலிஞ்சு போயிட்டோம்னு பொதுவா சொல்றோம். ஆளு இழைச்சு போயிட்டாருங்க. எங்களை விட அதிகமா அழுதாருங்க. அடுத்தவர் வர்றாரு, அவருங்க பாக்குறது பைத்தியக்கார மாதிரி உடம்பு இழைச்சு போயிட்டாருங்க, சோறே சாப்பிட மாட்டாரு போல. இன்னொரு தம்பி வராரு, படத்துல எல்லாம் எவ்வளவு இதா ஸ்ட்ராங்கா இருப்பாரு, எவ்வளவு இதா இருப்பாரு. அடுத்து உள்ள போய் பார்த்தாங்கன்னா ஆளே வேற மாதிரி உடஞ்சு போயிருக்காருங்க. எனக்கு புரியலங்க, ஒரே மாதிரி ஸ்டேட்மெண்ட் எப்படிங்க சொல்லுவாங்க எல்லாரும்? பாருங்க,
உள்ளார யாருக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை. அவருக்கு பாடி கார்டோ செல்லோ வீடியோவோ எச்சோலையும் கிடையாது அவர்கிட்ட. நாங்க போய் அவர் அடிச்சா கூட யாரும் கேட்க கூட ஆள் கிடையாது.
அவர் தனியாக ஒரு ரூமில் இருந்தார். இல்லை ஒவ்வொரு ஃபேமிலியாக இப்போ வந்து நம்ம எங்கள் ஃபேமிலிலேருந்து நாங்கள் 8 பேர் போயிருந்தோம். நாங்கள் 8 பேருமே போய் பார்த்தோம். அந்த ரூமில் அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருந்தார். ஒரு பாடி கார்டு இல்லை, ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் இல்லை, அவருக்கு பிஏ அசிஸ்டன்ட் இந்த மாதிரி யாருமே கூட இல்லை. நாங்கள் 8 பேர் சேர்ந்து அவர் அடிச்சிருந்தா கூட அந்த இடத்துல அவரை காப்பாற்றுக்க ஆக முடியாது.
இதுக்கு இடையில இன்னொரு பெரிய விஷயம் நடந்திருக்குங்க. ஒரு பொண்ணு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க சொல்றது பேர் அதிர்ச்சியா இருந்ததுங்க. ஒரு பையன் ஒரு மீடியாவுடைய சந்திப்புல கேள்வி கேட்கிறானுங்க. அந்த பசங்க எல்லாம் போய் அங்க தலைவர்களா நின்னு பேசுறாங்க. அதுல ஒரு பையன் சொல்றான், எங்க வேணாலும் நீங்க போங்க, தவெக கூட்டம்னாலே அங்க பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு தைரியமா இளைஞர்கள் சொல்லுவாங்க அப்படின்னு வாய்களையே பேசினாரு அந்த பையன். இன்னைக்கு என்னடான்னா இந்த பொண்ணு பேசுறது பேரதிர்ச்சியா இருக்கு. இந்த பொண்ணு என்ன சொல்றாங்க, நாங்க உள்ள போய் கூட்டத்துல மாட்டிட்டோம், அன்னைக்கிட்ட அவ்வளத்தையும் சொன்னோடனே அண்ணன் தார தாரையா அழுதுட்டாராம். அப்படி என்ன சொன்னாங்கன்னா, அண்ணே எங்களை பாலியலா அபியூஸ் பண்ணாங்க, எங்களை தொடக்கூடாத இடத்தெல்லாம் தொட்டாங்க அப்படின்னு எல்லா உண்மையும் அண்ணன்கிட்ட சொல்லிட்டாங்களாம். உடனே அண்ணன் கதறி அழுதுட்டாராம். கொஞ்சமாவது ஈனமான சூடு சொரண இருக்க வேணாம். இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, உன்னை பார்க்க வந்த முறை இப்படி தக்குறி பயலா இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவன் பூரா எவ்வளவு கேடுகட்ட பயலா இருந்திருக்கான்னு பாருங்க. உள்ள நம்மளை நம்பி, நம்மள தலைவனை விரும்பி, அல்லது நம்மளுடைய சினிமா முகத்தை விரும்பி இந்த குழந்தைங்க வந்திருக்காங்க, இந்த பொண்ணுங்க வந்திருக்காங்க, பாதுகாப்பு இருக்கணும்னு தோணல. பல லட்சம் பேர் வந்து இங்க திரண்டாங்களேங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்துல. ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? நேத்தி நேரம் சூரக சம்ஹாரம் தூத்துக்குடியில அவ்வளவு பேரு திருச்செந்தூர்ல திரண்டாங்க. ஏதாவது ஒரு அசிங்கம் நடந்துச்சாங்க? லட்சம் பேரு மீனாட்சி அம்மன் கோயில்ல திரள்றாங்க. இங்க சித்திர திருவிழால ஒரு அசம்பாவிதம் நடக்குதாங்க. இங்க என்னங்க கேடு கெடுத்தனம்? அந்த புள்ள சொல்லுது தொடாத இடத்துல தொட்டாங்கன்னுது. அவ்வளவு இது பண்ணிருக்கிறானுங்க. சரி, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வேதனையா இருந்துச்சு. இந்த பிள்ளைகளை பாடாப்படுத்திருங்க. நெஞ்சு எனக்கு ரத்தம் கட்டி போச்சுங்க அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லும் போது நமக்கு ஒரு அம்மாவா பதறுதுங்க, உண்மையிலே பதறுது. என்னடா நம்ம பிள்ளைங்க போய் இப்படி போய் மாட்டிக்கிச்சுங்களே அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கு அடுத்து அந்த பொண்ணு சொன்னதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. அந்த பொண்ணு சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இல்ல, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சொன்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லி கொடுத்த ஸ்டேட்மெண்டா இருக்குமோன்னு எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. ஏன் அப்படின்னா உடனே அடுத்து சொல்லுது, அண்ணன் தாங்க அடுத்து வரணும், அவர் தாங்க பெண்களுக்கு பாதுகாப்பா இருப்பாரு. இந்த பாலியல் சுரண்டலை சொல்லிட்டு அண்ணன் தான் அடுத்து வரணும், அவர் தான் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். இந்த வயசானவங்க எல்லாம் உடம்பு மெலிஞ்சிட்டாரு, அழுதாரு, கால்ல விழுந்தாரு, இத சொல்றாங்க. இந்த பொம்பளை பிள்ளைங்கள யங்ஸ்டர்லாம் அண்ணன் தாங்க அடுத்து வரணும், அவர் தாங்க எங்களுக்கு பாதுகாப்பு. ஏமா உங்க நொன்னே அவருடைய கட்சியினுடைய தலைமையகத்துல ஒன்ன மாதிரியே இன்னொரு பிள்ளைய கட்சிக்காரனே உள்ள வச்சு மொலாஸ் பண்ணிருக்கான், பாலியல் தொந்தரவு பண்ணிருக்கான், பாலியலை சுரண்டிருக்கான். அதவே கேட்க வக்கத்து போனவர் தாம்மா உங்க அண்ணே. அதான் உங்க அன்னைமாருங்களே, அதான் சின்ன அன்னைமாருங்களே உக்காந்து ஸ்பேஸ்ல போட்ட ஆடியோவை நான் எத்தனை தடவை போடுறது? உங்க அண்ணன் தலைமை அலுவலகத்துல அதான் நிலைமை. இந்த லட்சணத்துல நொன்னை வந்து காப்பாத்துவாரா? நான் மா தங்கச்சி. அதுல அடுத்து அந்த பிள்ளை ஒரு பிட்டு போட்டுச்சே, நோ கிழிச்சிட்டாங்கண்ணா அப்படின்னு. உடனே அந்த பத்திரிகையாளர் தெளிவா ஒரு கேள்வி கேட்டாரேமா, அவ்வளவு கேமரா சுத்திக்கிட்டு இருந்துச்சு, அவ்வளவு வீடியோ இருந்துச்சு, அவ்வளவு வீடியோ கேமரா கண்காணிப்புல இருந்தாங்க, எந்த இடத்துலயுமே ஒரு ஃபுட்டேஜ் கூட கிழிச்ச மாதிரி வரவே இல்லையம்மா அப்படின்னு கேட்ட உடனே அந்த பொண்ணு இல்லைண்ணா நாங்க நேரா பார்த்தோம்னு சொல்லிட்டு டக்குன்னு பேச்ச மாத்துதுங்க. எனக்கு பேர் அதிர்ச்சியா இருந்துச்சு. இவர் இல்லம்மா, கேமராவில தெரியலமா, எந்த ஃபுட்டேஜும் கிடைக்கலமா, அப்படி ஒரு சாட்சி இல்லையம்மா அப்படின்னு பத்திரிகைக்காரங்க கேட்ட உடனே பட்டுன்னு உடனே பேச்ச மாத்துதுங்க. அதுக்கு பிறகுதான் ரத்தம் கட்டிக்கிச்சுனானோடனே அவர் பேச்ச நிப்பாட்டிட்டார். நீ ஏன் நெஞ்சில ரத்தம் கட்டிக்கிச்சுனா அப்படின்னு சொன்னா அடுத்து யாரும் பேச மாட்டோம். அப்ப என்ன சொல்லணும்? ஆனா நான் பார்த்தேனே, இத்தனை பேரை கிழிச்சாங்கனே, இவங்க வந்து இது சொல்லணும்ல. நீ யாரோ ஒருத்தர் மேல பழி போடுறது தானே இந்த அயோக்கியத்தனமான விஷயத்த சொல்றீங்க. 63 ட்ரோன்ஸ் பறந்திருக்கு, எக்கச்சக்கமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுடைய ட்ரோன்ஸ் பறந்துச்சு, என்னென்னமோங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுலையுமே மாட்டாம ஒருத்தர் எப்படிங்க அறுத்துட்டு போவான்? அப்ப கூட இருக்கிறவன் கூட அவன் கையை பிடிக்கலையா? உங்களை மொலாஸ் பண்ற வரைக்கும், உங்க அறுத்து போடுற வரைக்கும் என்னங்க நடக்குதுங்க? கேட்டு அழுத்தி கேட்ட உடனே டக்குன்னு பேச்ச மாத்துறாங்க. அவங்க அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ யாரோ கூட இருக்கிறாங்க, அவங்க உள்ள ஆயுஸ் கொடுக்குறாங்க, அவங்க ஒரு பதில சொல்றாங்க. மோசமான சூழலுங்க. இவங்க சாட்சிகளை கொண்டுட்டு போய் ஒரே மாதிரி ட்ரைனிங் கொடுத்து, அதாவது சோகமா இருந்தாரு, அண்ணன் மெலிஞ்சிட்டாரு, அண்ணன் கதறிட்டாரு, அண்ணன் கால்ல விழுந்தாரு, இப்படியான உரையாடல்களை ஆளுக்காளு 4 பேத்துக்கு ஒரு உரையாடல்னு பகிர்ந்து கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து அனுப்புனது தான் எனக்கு வருது. நாளைக்கு சிபிஐயே போய் விசாரிச்சாலும் இந்த ட்ரைனிங்ல எடுத்தது தான் போய் சொல்ல போறானுங்க. இது சாட்சியை கலைக்கிறது இல்லையா? யாரோ ஒருத்தருக்கு கோபமா கூட இருக்கும் இந்த ஆள் மேல, யாரோ ஒருத்தர் சாட்சியா கூட மாறலாம். ஆனா அத்தனையும் மூடி மறைச்சு காசை கொண்டு வந்து போட்டு அடிச்சு காலி பண்ணிட்டு எப்படிங்க இது ஒரே போல ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருக்கீங்க? உண்மையிலேயே இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் சிபிஐக்கு போகணுங்க, சிபிஐக்கு போகணும். இங்க நடந்த அயோக்கியத்தனம் வெளியே தெரியணும். உண்மையை சொல்ல போனா இந்த பாலான்னு ஒரு பையன் ஃபர்ஸ்ட் மாநாட்டுக்கு வரும்போது ஆக்சிடென்ட் ஆகி செத்தார்ல, அவங்க அம்மா கதறி அழுகுறாங்கப்பா. எப்பா அழுது அழுது என் கண்ணீரே வத்தி போச்சுப்பா, விஜய்க்கு படுற வரைக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்கப்பா, எத்தனையோ வீட்டை தத்தெடுத்தாரு, கட்சிக்காக உழைச்சிட்டு செத்து போனேன் என் புள்ள, அவன் வீட்டை ரெண்டு வீட்டையும் அந்த செத்து போன ரெண்டு பேரு அந்த பசங்க வீட்டையும் தத்தெடுத்துக்கங்க சாமி, அது vijay போற வரையும் பரப்புங்கன்னு சொல்றாங்க அந்த அம்மா. பாருங்களேன்
கரூர் வந்து தத்தெடுத்தார்ல, அது மாதிரி இந்த ரெண்டு குடும்பத்தையும் தத்தெடுக்க சொல்லுங்கய்யா. அவர் கண்ணுக்கு போக சொல்லுங்கய்யா. vijay கலையோட அம்மா பேசுறேன், என்ன அழுது அழுது எனக்கு கண்ணீர் இல்லையா, பொழுதனைக்கு அழுது.
என்னங்க நடக்குதுங்க. ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கும். உன் கட்சிக்காரன் பல வருஷமா உனக்கு போஸ்ட் அடிச்சவன், உனக்கு கட் அவுட் வச்சவன், கும்பாபிஷேகம் பண்ணவன், உன் டிக்கெட்டை கிழிச்சு தெருவுல போட்டு ஆடி தெரிஞ்சவன், அம்புட்டு வேலையும் பார்த்துட்டு குடும்பத்தை விட்டுட்டு உன் மாநாட்டுக்கு முத முத கிளம்பி வந்தவன். அதுல அவங்க அண்ணனை ஒருத்தர் சொல்றாரு, ஏங்க என் தம்பி பேரை சொல்லியிருந்தா ஒரு அஞ்சலி செலுத்திருந்தா போதுங்க, நீங்க காசு பணமே எங்களுக்கு தர வேணாம், அந்த ரெண்டு பேருடைய பேரை சொல்லி ஒரு வருத்தம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தா போதுங்க, நீங்க அப்படி எதுவுமே பண்ணாம இது பண்றதாங்க எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு அந்த பையன் சொல்றாரு. பாருங்க,
ஒருத்தர் வருஷம் இந்த கட்சிக்கு உழைச்சி ஒரு இது சொல்லாம, இப்போ இந்த பேரை தம்பிங்க பேரை சொல்லாம இவ்வளோ நாள் உழைச்சி இவ்வளோ கஷ்டப்பட்டு.
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, மோசமான ஒரு அரசியல் சூழலை தமிழ்நாட்டுக்குள்ள திட்டமிட்டு tamilaga vetri kalagam உருவாக்குது. பாதிக்கப்பட்ட மக்களை பணம் கொடுத்து ஒரு பக்கம் சரி செய்வது, மிரட்டி சரி செய்வது, உளவியலாக அவர்களை பிளாக்மெயில் செய்வது, இதெல்லாம் உளவியல் பிளாக்மெயில். அவங்க போட்டோவை இவங்களே கொடுத்து விடுவானுங்களாம், அவங்க கட்டி பிடிச்சி அழுவானுங்களாம், காலில் விழுந்ததா மாதிரி நாடகம் நடத்துவாங்களா. வெளியே வந்தவங்க எல்லாரும் ஒரு ஒரு ஆள் காலில் விழுகிறான்றார். ஒருத்தர் இன்னொருத்தரோட பேசும்போது காலை விழுக வந்துட்டாருப்பான்றார். இப்ப எது உண்மை? எவ்வளவு பொய் சொல்லுவீங்க? யோசிக்க கூட பயமா இருக்குங்க. என்னமோ நடத்துறானுங்க. ஐயோ, இந்த கும்பெல்லாம் அரசியலை வளர விட்டோம்னா தமிழ்நாட்டு உரிமையை மொத்தமா அமித்ஷா வீட்லயே அடகு வச்சுட்டு வந்துருவாங்க. தன்னை காப்பாத்திக்கிற எதை வேணாலும் செய்யலாம்னா இவனுங்கெல்லாம் தலைவன்களாக தகுதியே இல்லை. எலைட் குரூப் வேணா கழுவி விடட்டும், நாம கழுவி விடணும்னு அவசியமே இல்லை.